எங்கிருந்தாலும். பிகேப்பா, நேற்றுக்கு தான் ஃபுல்லாக போட்டேனே. வெல்கம்பா. வணக்கம். வணக்கம். வாங்க நண்பர்களே, லைவுக்கு வாங்க. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் மணிமகி, வணக்கம்பா. லைக் போடுங்க. என்னாச்சு, சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம். வாங்க நண்பர்களே, லைவுக்கு வந்து சொந்தங்களே வணக்கம். என்ன இன்னைக்கு ஸ்பெஷல்? இன்னைக்கு சண்டே என்ன ஸ்பெஷல்? மணிமகி வணக்கம்பா. பாவை என் முகம் பார்க்க. Madam, I am your Satish வணக்கம். உலகநாத ஜோதிடனா நீங்களா? உங்களுடைய பேரா? சதீஷ் தம்பி வணக்கம். உலகநாத ஜோதிடனா? எதுக்கு அப்புறம் ரிஜெக்ட் பண்ற ஜோதிடன்னு சொல்லிட்டு? எடுத்தாச்சு, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு. மணிமகி, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். நாளைக்கு வீடியோவில் போடுறேன், யார் ஜோதிடர் எப்படின்னு பார்ப்போம். பொய் சொல்கிறதுக்கு ஒரு அளவு உண்டு, சரியா?
எடுத்துட்டேன்டா உலகநாதனா நீ? வா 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 வா. நாளைக்கு உனக்கு, நாளைக்கு நான் யூடியூப்லேயே போடுறேன், சரியா? நீ உலகநாதன் ஜோதிடர் எங்கேருந்து வந்தேன்னு எனக்கு தெரியணும். பொய் எல்லாத்துலேயும் போய் சொல்லலாம், இதுலேயுமா போய் சொல்லுவாங்க ஜோதிடர்னு? சர்டிஃபிகேட்டு காமி. சும்மா ஜோதிடர் நம்புவோமா? சர்டிஃபிகேட்டு காமி. நாளைக்கு வரேன் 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 வரேன். நீதான் உலகநாதன் ஜோதிடராமே, அப்புறம் என்ன சதீஷ் என்ன பியா? கன்னிராசியெல்லாம் இப்படிதான் இருக்கும், பொய் பித்தலாட்டம் இப்படிலாம் நிறைய இருக்கும். என்ன பி என்ன சதீஷ்? இது வந்து சதீஷ் ஃபேக்கு, சரியா? ஒரிஜினல் சதீஷ் இப்போ வருவார் பார்த்துக்கோ. அப்போ நீ என்ன பண்ண போறேன்னு பார்ப்போம். அஸ்ட்ரோ ஆரோன் வணக்கம். ஆகாஷ் வணக்கம்.
டபுள் சைடு.
சின்னதா பெருசா? பெருசுனா 25 25 வேணுமா இல்லை சாதா போதுமா?
அண்ணா, டேப் சைஸ்ண்ணா. ஆ, சொல்லுமா. ஹலோ. ஆ, சொல்லுமா. டேப் சைஸ் என்னம்மா? அதை ஒரு நிமிஷம் இருங்க, அதை கொடுக்குறாரு. இந்தாம்மா.
டேப் சைஸ் என்னம்மா? நார்மலா 25 ரூபாயில இருக்குது. ம் ஃபெவிக்விக்கா? ஆ, ஃபெவிகோலா? ஓகே. இந்த 25 ஒன்று
குண்டு சீ குண்டு குண்டு. அப்புறமா.
ஒன்று 50 ரூபா தான் இருக்குது.
சரிப்பா.
50 ரூபா தான் இருக்குதுப்பா.
சரிப்பா, சரிப்பா, ஓகே.
தரவா 50 ரூபால?
ஆ, கொடுங்க.
குண்டூசியா 50 ரூபால வேணுமா?
50 ரூபா இல்லையா?
அப்புறம்
கையில் இருக்குங்களா? அது இல்லைங்களா?
இது போதுமா?
ஆ.
இது 10 ரூபா. 10, 5, 15, 25, 25, 30, 40 ரூபா கொடுங்க.
இந்தப்பா போட்டிங்களா? Thank you thank you thank you thank you. Ah, fake சதீஷுக்கும் original சதீஷுக்கும் தெரியாதா? ரெண்டு சதீஷ் உண்டு தெரியுமா? ஒரிஜினல் சதீஷ் யாரு? ஆ, ஃபேக்கு சதீஷ் யாரு? அப்புறம் பி பி கீனெல்லாம் போடுறது யார் அது? பியா பையா? விமலா வணக்கம் விமலா. இப்போ யார் வந்தான்னு பார்த்து
எங்க விற்கும்?
வேற கேட்டு பாருங்க, வேற கடையில் இருக்கு.
இல்ல மொய் கவர் இருக்கா?
ஆ, மொய் கவர் இருக்கு. 2 ரூபா. என்ன என்னது இது ஒட்டுறது என்னது?
இல்ல கிஃப்ட் அங்க வாங்கி பாண்டியில வாங்கி ஒட்டிட்டோம். அது இது என்னது இது அந்த இது ஒட்டாம அவசர அவசரமா வாங்கி வந்துட்டு டைம் ஆகுதுன்னு சொல்லி.
கட் பண்ணி விட்டுரு. அது 2 ருபீஸ் போடு. அவசர அவசரமா வர்றது இப்படிதான்.
டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி பாண்டியில இருந்து வரோம்.
இப்போ பாதியில வந்ததுக்கு அப்புறம் டைம் சரியாயிடுச்சா?
இல்ல ஒரு ஏற்கனவே ரெண்டு ஃபங்க்ஷன் போயிட்டோம்.
ம். கட் ஆஃப். ஆமாம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? உண்மையிலே ஃபேக்கு. இப்போ நம்ம யார்கிட்ட நல்லா பேசுகிறோமோ அதை பார்த்து வச்சுட்டு ஃபேக் ஐடிங்க நம்முடைய அதே இதில் வரும். அதே இது உங்களுடைய அதே ப்ரொஃபைலு அதே இது எல்லாமே அப்படி தான் சேமாக வரும். அதில் வரும். அதை கண்டுபிடிக்க முடியாது. அப்புறம் எதுக்கு ரிஜெக்ட் பண்ணுறீங்க? ஃபேக்குன்னா ரிஜெக்ட் பண்ணுவாங்களா? ஆமாம்.
கேப் மாதிரி தான் இருக்கு சார்.
அந்த ரைஸ் மாதிரி ஏதோ.
டேப் ஒன்றும் இல்லைப்பா.
அப்படியே வைக்க முடியுது.
வணக்கம் வாங்க நண்பர்களே.
இல்லை, இந்த கம்மு ஒரு இது பண்ணுவாக்கா?
என்னம்மா?
இதோ இந்த கம்.
அது எங்களுக்கு உள்ளது, தேவை உள்ளது.
ம்.
அது எங்களுக்கு தேவை உள்ளது.
இல்லை, லைட்டா ஒரே ஒரு சொட்டு.
அது கம்மு கிடையாது, அது வேற.
இல்லை, அது எனக்கு தெரியும். அது அந்த இது ஒட்டுறது தான். அது சரி, அவசரத்துக்கு தருதுன்னு பார்த்தா.
It is me like okay okay okay. அவசரத்துக்கு அவசரத்துக்கு, ஏன்னா உங்களுக்கு அவசரம் வரும்போது எங்களுக்கு அவசரம் வராதா? நான் தான் அக்கா. ஓகே, அப்படியே வச்சு கொடுங்க. நான் தான் அக்காவா? அப்புறம் எதுக்கு டிலீட் பண்ணுறீங்க மெசேஜ்? எதுக்கு டிலீட் பண்ணுறீங்க? என்ன தெரியலையாடா? தெரியுமடா தெரியுமடா தெரியுமடா. உன்ன தெரியாதபலா. நீ தான் லைக் போடாதவன்னு எனக்கு அப்பே தெரியும். ஒன்றும் தெரியலையா? ஒன்றும் தெரியாம இருக்குமா? அவனுக்கு எல்லாம் மொத்தமா எல்லாம் காமிக்கணுமா? எங்கேருந்து வந்தானே இப்ப? நீ முதல்ல காமி, அப்ப நாங்களும் காமிக்க. நீ காமிடா. நீ காமிச்சா நாங்களும் காமிப்போம். நீ காமிக்காம வச்சிருந்தா நாங்களும். What is your name? யாருடையது? ஆ தெரியுது தெரியுது. ஸ்டாப்பு க்ளோசிங் டைம் ஷாப்பா? ஏன் வந்து அடைக்க போறியா? நம்ம கடை எப்போ வேணாலும் அடைக்கலாம், எப்போ வேணாலும் ஓப்பன் பண்ணலாம், எப்போ வேணாலும் அடைக்கலாம். ஷாப்பிங் டைம் எல்லாம் கிடையாது, கரெக்டாக கிடையாது. அக்கா சூடு.
வணக்கம்.
பிரியாணி இல்லையா? பிரியாணி இல்லையா?
ഒറ്റ മണി നോക്കിക്കോ.
எந்த எடுத்த?
എന്ന് വെച്ചാ പൈസ നീ ഒന്നും കഴിച്ചാ കണക്കില്ലേ?
പിന്നെ എടുത്ത? ഞാൻ അവിടെ എടുത്ത.
പിന്നെ ഏത് പൈസ ഏത് പൈസ
എന്ത്? ബസ് 20 20 നിന്ന്.
എവിടെ നിന്ന്? പാട്ട്.
10 ரூபா இல்லையா? மிச்சம் 10 ரூபா பாக்கெட் இருக்குது.
നീ ഇവിടെ നന്നായിട്ട്.
10 ரூபா இருக்கு.
திருட்டுத்தனம் കാണിച്ചു വെച്ചാ മണ്ടേ പൊളന്നത്തുള്ളൂ നായേ.
நான் பிரியாணி நான் பார்த்தேன், பீஃப் பிரியாணி. அப்படியே பீஃப் அடி அடிக்கன்னு பார்த்தேன், கடை இல்லை. சரி, பைசா என்ன? பிரியாணி ஏன் பார்த்தப்போ பிரியாணி சிக்கனா வேற என்ன வாங்குறது? பிரியாணி இதுதான் தான் உனக்கு வாங்கினேன். நான் மட்டன் பிரியாணி தானே பார்த்தேன். மட்டன் பிரியாணி சூப்பராக இருக்கு. மட்டன் பிரியாணி அடிச்சு நொறுக்கா எப்படி நொறுக்கா எல்லாம் போச்சு.